Salem மாவட்டத்தில் 10ஆம் வகுப்பு மாணவன் ஒருவர் தனியாளாக எலக்ட்ரிக் சைக்கிள் உருவாக்கி சாதனை படைத்திருக்கிறார். மாணவனின் இந்த அசத்தல் கண்டுபிடிப்பு குறித்து விரிவாக பார்க்கலாம்.
இன்றைய காலத்தில் தவழும் குழந்தைகள் முதற்கொண்டு செல்போனில் மூழ்கி கிடப்பதே அதிகம் காணப்படுகிறது. அலைபேசியிலேயே பொழுதை போக்கும் பலர் இருப்பவர்களுக்கு மத்தியில் சாதனை படைக்க காத்திருப்பவர்கள் மிகவும் குறைவுதான். அந்த வகையில் பள்ளி படிப்பின் போதே ஏதாவது ஒரு சாதனையை படைக்க வேண்டுமென காத்திருந்து தற்போது இலக்கை எட்டி தொடுவதற்கு முதல் காலடி வைத்திருப்பவர்தான் இந்த மாணவன். Salem மாவட்டம் ஆத்தூர் தாலுகா ராமநாயக்கன்பாளையத்தை அடுத்த சக்தி நகரில் வசித்து வருபவர்கள் செந்தில் சந்திரா தம்பதியர். இவர்களின் 15 வயது மகன் அபிஷேக் பெத்தநாயக்கன்பாளையத்தில் உள்ள அரசு பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வருகிறார். தனது தாத்தா மற்றும் தந்தை ஆகியோர் மின் மோட்டாரை தோட்டத்தில் உள்ள கிணற்றில் பொருத்தி கொண்டிருக்கும் போது மாணவனுக்கு புதிய எண்ணம் தோன்றியது. நாள்தோறும் சைக்கிளில் பள்ளி சென்று வரும்போது சைக்கிளை அழுத்துவதற்கு சிரமமாக உள்ளது. அதில் இந்த மின் மோட்டாரை பொருத்தி சைக்கிளை பைக்கு போல இயக்கலாம் என நினைத்துள்ளார். அதன்படி தாய் தந்தை கொடுக்கும் சொற்ப தொகையை வீணாக செலவு செய்யாமல் சேமித்து வைத்து மின் மோட்டார், பேட்டரி மற்றும் இதர பொருட்களை வாங்கினார். இதையடுத்து சைக்கிளில் மோட்டாரை பொருத்தி பார்க்க மாணவனின் எண்ணம் ஈடேறியது.
பழைய சைக்கிள் வச்சு எலக்ட்ரிக் சைக்கிள் நானே ரெடி பண்ணேன். இதனால் நான் வந்து தினைக்கும் இதிலே ஷார்ட்கட்டில் ஸ்கூலுக்கு போயிடுறேன். அது மாதிரி முன்ன லேட்டாக பஸ் விட்டுன்னு லேட்டாக போனேன். இப்போ அந்த பிரச்சனைலாம் எதுவுமே இல்லை. கரெக்டாக டைமுக்கு ஸ்கூலுக்கு போய் இப்போ நல்லா படிச்சிட்ருக்கிறேன். அது மாதிரி பைக்கில் போனால் ஃபியூலு அதுக்கான காசுலாம் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு ரூபா செலவில் தான் இப்போ 30 கிலோமீட்ரு ஒரு ரூபா செலவு பண்ணால் 30 கிலோமீட்ரு போயிடும். அதே மாதிரி 30 கிலோமீட்ரு ஸ்பீடும் போகும். நைட் டைமில் ஏதாவது ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தாலுமே இதில் ஹெட்லைட்டு, அது மாதிரி எமர்ஜென்சிக்கு பிரேக் லைட்டு, ஹார்ன் இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. பைக் ஈக்குவலாக இது போகும். அதனால் பைக்கு மேலே எனக்கு இப்போதைக்கு எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லை.
தனது மகன் ஏதோ செய்கிறார் என வேடிக்கை பார்த்த தாய் தந்தை தங்களால் ஆன உதவிகளை செய்தனர். இறுதியாக மோட்டார் மற்றும் பேட்டரி பொருத்தப்பட்ட சைக்கிளை தயாரித்தவர் அதில் ஏறி பவனி சென்றிட ஊரே மாணவன் அபிஷேக்கை பாராட்டி தள்ளியது.
சைக்கிளில் இப்போ பக்கத்தில் எங்கெல்லாம் ஊரில் பார்க்குறாங்க. பார்த்துட்டு நிறையா பேர் கேட்டிருக்காங்க, பரவாயில்ல இப்போ உங்கள் பையன் இப்போ கண்டுபிடிச்சது பரவாயில்ல, நிறையா பேர் இப்போ வந்து எங்களுக்கு பண்ணி கொடுங்க, செஞ்சு கொடுங்க, என் பையனும் இங்கேருந்து தான் போயிட்டு வந்துட்டுருக்குறான்னு இப்போ நிறைய பேர் கேட்டுட்ருக்குறாங்க. இப்போ வந்து ரொம்ப சந்தோஷங்க. இந்த ஊர் மக்கள் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க.
மேலும் இது குறித்து அறிந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி செல்போன் மூலம் தொடர்பு கொண்டு மாணவனின் திறமையை பாராட்டினார்.
பசங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு ரோல் மாடல் மாதிரி இப்போ திகழ்றீங்க நீங்கள்.
ஓகேங்க, தேங்க்யூங்க சார்.
நல்லா இந்த மாதிரி நல்லா டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணுங்க, இன்னோவேட்டிவாக பண்ணுங்க.
ஓகேங்க சார்.
ஏன்னா இப்போ இந்த நியூஸ்லாம் பார்க்கும்போது நம்ம சிஎம் சரி, நம்முடைய டெப்டி சிஎம்லாம் அவங்களாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க.
ஓகேங்க சார். Thank you sir.
ஏன்னா இப்போ உங்களை மாதிரி பிள்ளைங்க தான் நமக்கு தேவை நமக்கு.
ஓகேங்க சார்.
நல்லா நல்லா இது படிங்க. நீங்கள் ஆசைப்படுற மாதிரியே சயின்ஸ் குரூப் எடுங்க 11th.
ஓகேங்க சார்.
நீங்களும் ஏதாவது சஜஷன் சொல்லதா இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம். என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம we can do that in the school.
ஓகேங்க சார்.
சரிப்பா, டேக் கேர்ப்பா. பேரண்ட்ஸ் எல்லாத்தையும் கேட்டதா சொல்லுங்கள். நல்லா பண்ணுங்க, நல்லா படிங்க.
ஓகேங்க சார்.
சிறுக சிறுக சேமித்த பணத்தில் இப்படியான ஆக்கப்பூர்வ செயலை செய்திருக்கும் தனக்கு கல்வித்துறையோ தன்னார்வலர்களோ உதவிக்கரம் நீட்டினால் மாநில அளவில் சாதனை படைக்க முடியும் என்பது மாணவனின் எதிர்பார்ப்பு.